இவர்கள் மூலமாக பெற்ற துன்பத்தை எப்படி மூலதனமாக ஆக்குறது, இவர்கள் மூலமாக பெற்ற துன்பத்தை வச்சு எப்படி நாம லாபம் அடைவது, இவர்கள் மூலமாக பெற்ற துன்பத்தை நாம் எப்படி சந்தோஷமான வாழ்க்கையா மாற்றுவது அப்படின்ற மிக பெரிய ரகசியம் இந்த பதிவில் உங்களுக்கு உள்ளது. அடுத்தது, இன்னைக்கு இந்த 48 நாட்களில் முதல் நாள் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கே ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். இதை இந்த 48 நாட்கள் நீங்கள் செய்யணும். மூணாவது, உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்வதற்குண்டான நாள் மே மாதம் 7ஆம் தேதி. அந்த 7ஆம் தேதி அன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுகிறோன்னு சொல்லியிருக்கோம். அதே நம்பிக்கையில் ஒரு ஒரு பதிவுகளையும் நீங்கள் கேட்க வேண்டும். அது முழுமையாக கேட்கணும். இந்த பாதி கேட்குறவங்களுக்கு ரிசல்ட் கிடையாது, முழுசாக கேட்குறவங்களுக்கு 100% ரிசல்ட். அதே போல் நேற்று நாம் கொடுத்த இரவு பதிவில் ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க, 48 நாள் இல்லை தம்பி, 24 நாள்ல என் பிரச்சனை தீந்துரும். இப்போ தான் எனக்கு ஒரு ஃபோன் வந்திருக்குது, இதை பற்றி நான் மறுபடியும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், எனக்கு நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன், அன்பே சாயப்பாவுக்கு நன்றின்னு சொன்னாங்க. ஸோ நம்பிக்கையுடன் கேட்பவர்களுக்கும் அதன்படி நடப்பவர்களுக்கும் 100% மதிப்பெண்கள் இங்கே கிடைக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இனி செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. நேரமே கிடையாது, நேரம் சுத்தமாக இல்லை இப்போது. ஏன்னா ஏகப்பட்ட நேரத்தை வீண் பண்ணியிருக்கிறோம். இருக்கிற நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் வாழ்வதற்காகத்தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி இந்த பதிவை கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு தாய்மை உள்ளத்தோட தான் சாயப்பா நம்முடன் இருக்கிறார். நம்ப முடியுதா? உங்க கண்ணீரை அவர் தொடச்சிக்கிட்டு இருக்காருன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள நிச்சயமா அடுத்த 48 நாள் கழிச்சு வரும். அது வரைக்கும் உங்க மனசு பக்குவப்படணும். பக்குவப்பட்ட மனசுல தான் சாயப்பா நிறைய நம்பிக்கையை விதைப்பாரு. பக்குவப்பட்ட மனசுல தான் சாயப்பா நிறைய விதைய விதைப்பாரு, நிறைய நம்பிக்கை என்ற விதைய விதைப்பாரு. அவர் விதைக்கணுமா வேண்டாமா? ஸோ நம்பிக்கைன்ற விதைய விதைக்கணுமா வேண்டாமா? ஒரு சாதாரணமா ஒரு விதை விதைச்சா அதனுடைய பயன் எல்லாருக்கும் யூஸ் ஆகுது. அப்ப நம்பிக்கைன்ற விதைய இது வரைக்கும் நம்ம விதைக்கல. யாருடைய தயவுலையோ வாழ்ந்தோம். ஃபஸ்ட்டு 20 வருஷம் அம்மா அப்பா தயவுல வாழ்ந்தோம். அடுத்த 10 வருஷம் ஏதோ நண்பர்கள் உறவுகள் அப்படின்னு வாழ்ந்தோம். ஆனால் நாம தனிப்பட்ட முறையில் வாழ்ந்தோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. அப்போ தனிப்பட்ட முறையில் வாழக்கூடிய மனுஷன் சாதிக்கிறான். அவனுக்கு நம்பிக்கைன்ற விதையை கடவுள் விதைச்சதாலே அவன் சாதிச்சான். ஆனால் இங்கே எத்தனையோ பேருக்கு மனசு பக்குவப்படலை. பக்குவப்படாத மனசுல என்ன விதைச்சாலும் அது வீணாகுது. அப்ப மனசு பக்குவப்படணும். எதை வச்சு பக்குவப்படுத்த முடியும்? உங்க வாழ்க்கையில நீங்க அவசரமா முடிவு எடுக்கிறீங்களே, அதெல்லாம் பக்குவப்பட்ட மனசுக்கு செட் ஆகாது. ஒண்ணுமே நடக்காம ஏதோ நடந்துருச்சுன்னு பயப்படுறீங்களே, இதுவும் பக்குவப்பட்ட மனசு இல்லை. எங்கேயோ ஒரு செய்தி, அதை கேட்டு நாம் இங்க துடிக்கிறோம், நமக்கு அது மாதிரி வந்துடுமோன்னு சொல்லி, இதுவும் பக்குவப்பட்ட மனசு இல்லை. பக்குவப்பட்ட மனசு அப்படின்னா எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையிலேயே அந்த மோசமான சம்பவங்கள் நடந்தாலும் பார்த்துக்கலான்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க பாருங்க, அதுதான் பக்குவப்பட்ட மனசு. எத்தனையோ தாண்டி இருக்கும், இதை தாண்ட முடியாதா? இது இந்த மாதிரியான வார்த்தைகள் எத்தனை பேருக்கு வருதுன்னு பாருங்க. எத்தனையோ தாண்டி இருக்கோம், எவ்வளவோ பார்த்துட்டோம், எத்தனையோ கஷ்டத்தை பார்த்துட்டோம், எவ்வளவோ பார்த்துட்டோம், அத்தனை பார்த்துருக்கோமே, இதை பார்க்க முடியாதான்னு என்னைக்கு உங்க மனசுல அந்த மாதிரி விஷயங்கள் வருதோ அப்போ உங்க மனசு பக்குவப்பட்டதுன்னு அர்த்தமாகுது. அப்போ இந்த மனசு யாருக்கு வரும்னா, யாரெல்லாம் வலியில அனுபவிச்சாங்களோ, அடிக்கடி நம்ம சொல்லுவோம், இந்த கடப்பாறையும் ஊசியையும் சொல்லுவோம். கடப்பாறை குத்தியே நாம் சாகலை, ரைட்? கடப்பாறை குத்தியே 5 மணி நேரம் உயிரோட இருந்தோம். அந்த கடப்பாறையை எடுத்துட்டு சர்ஜரி பண்ண உடம்புடா இந்த உடம்பு. தம்மா துண்டு ஊசிக்கலாமா வந்து இந்த உடம்பு பயந்துட போகிறது, இல்லை நான் பயப்பட போகிறேன். அப்போது கடப்பாறை அன்னைக்கு பதம் பார்த்ததால ஊசி பதம் பார்க்கும்போது பிரச்சனை இல்லை. புரியுதா? இதை தான் என்றைக்குமே தெரிஞ்சுக்கணும். பக்குவப்பட்ட மனசு அப்படின்றது என்னன்னா, பெரிய துன்பத்தையே நான் பார்த்தேன், இது பார்க்க மாட்டேன்னா. அப்போ எப்படி மனசு பக்குவப்படுதுன்னா, ஒவ்வொரு மனுஷங்களுடைய அனுபவத்தை வச்சு பக்குவப்படுது. அப்போ துன்பம் உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு உரம். மண் இருக்குது, விதை போட்டால் போதுமா? உரம் போடணும். உரத்தை ஜாஸ்தி போடவும் கூடாது. அதாவது ஒரு வருஷத்துக்கு உண்டான உரத்தை நான் போடுறேன்னு மண்ணை உரமாக மாற்றிடக்கூடாது. அத்தனை உரமும் போட்டால் செடி கெட்டு போயிடும். அப்போ அந்த ஒரு மாதத்துக்கு 20 நாளைக்கு ஒருத்தர் உரம் போடுங்க, இந்த இவ்வளோ ஸ்பூனில் போடுங்கன்னு சொன்னால் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா செடி அழுகி போயிடும். அப்போ துன்பங்கள் உரமாக போகணும், துன்பங்கள் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. நீங்கள் என்னென்னலாம் அனுபவிக்கிறீங்களோ அது எல்லாமே உங்கள் கணக்குக்கு வருது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ரத்தத்தில் கலந்துட்டா பிரச்சனை இல்லை, ரத்தத்தில் கலக்கலான்னா தான் நோயாகுது. அப்போ சாப்பிட்ற அளவுக்கு பசிக்கிற அளவுக்கு சாப்பிடணும். உடம்பு என்றைக்குமே கொஞ்சம் பாதி பட்டினியாக வச்சுருக்கணும். பசி முடிஞ்சிடுச்சா எந்திரிச்சிடணும். அப்போ தான் புத்தி வேலை செய்யும், இல்லைன்னா சோர்ந்து போயிடும். அப்போ துன்பமே இதுக்கு உரம். அப்போ நீங்கள் துன்பப்படும் போது அதை வேண்டா வெறுப்பாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு எந்த யூஸும் இல்லை. ஆனால் அதை பார்க்க வேண்டிய விதத்தில் பார்த்துட்டா அது உங்களுக்கு உரமாக போகுது. அப்போது அந்த உரம் மண் ரெடியாக இருந்துச்சுன்னா அவர் விதை போட்டு போயிடுறார். அவர் விதை போட்டு போடுறார். நம்ம வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியோ 4 மாதத்துக்கு முன்னாடியோ ஒரு பதிவு கொடுத்துருந்தோம். உங்கள் வீட்டில் ஒரு ரோஜாப்பூ செடி, ஏதாவது ஒரு ஃப்ளவர்ஸ் செடி நட்டு வைங்க அப்படின்னு. அதில் பெரிய அற்புதத்தை நம்ம படைச்சோம். எத்தனையோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குறைஞ்சது 2000க்கு மேலே நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் ரோஜாக்கள் பூத்துச்சு, எல்லாம் பூத்துச்சு. அது சில பேர் சொன்னாங்க, உப்பு தண்ணியில் வரவே வராதுங்க, ஆனால் இந்த தடவை சாய்பாபா நினச்சிட்டு பூத்தா ஒரு நாளைக்கு 4லேருந்து 6 பூ பூக்குது அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க.
ஸோ எல்லாமே இங்கே நடக்குது. அதாவது இந்த மண், இந்த செடி, இந்த தண்ணியில் வளராதுன்னு சொன்ன இடத்துல வளருதுன்னா நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனசை பக்குவப்படுத்த அந்த டெக்னிக்ஸை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை எவ்வளோ பெரிய வாழ்க்கையாக இருக்கும், எவ்வளோ பெரிய ஆனந்தத்தை கொடுக்க போகுது. அப்போ துன்பத்தை பார்த்து பயந்து ஓடுறதால துன்பம் துரத்துது. அந்த துன்பத்தை ஏற்றுக்கும் போது மனசு பக்குவம் அடையுது. ஏற்றுக்கோ, ஏற்றுக்கிறத தாண்டி வேற எந்த புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தாத, அதை அத்தனையும் முட்டாளாக மாற்றிடும். குழந்தைங்க கீழே விழுந்தா சட்டுன்னு எந்திரிக்கும். ஏன்னா விழும்போது அதே திசையில் விழுது. ஆனால் வயசு ஆக ஆக அதே குழந்தை விழுந்துருவோன்னு தெரிஞ்சு எதிர் திசையில் விழுது. எதிர் திசையில் விழும்போது ஃப்ராக்சர் ஆகுது. இது வந்து ஒரு டாக்டர் சொன்னது, அதுக்கு நம்ம உழுந்து பார்க்க முடியும். ஆனால் உண்மையாக கூட இருக்கலாம். பாருங்க, குடு குடு குடுன்னு ஓடும், கீழே விடும், சட்டுன்னு சிரிச்சுக்கிட்டே எந்திரிக்கும். ஆனால் நம்ம கிட்ட அனுதாபத்தை வாங்கணுன்றதுக்காக என்ன பண்ணும், அப்படியே வந்து சைலண்ட் ஆகிடும், அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி தான் நிறைய குட்டீஸ். நேற்று கூட நம்ம சொந்தக்கார ஒரு பாப்பா என்ன பண்ணுச்சு, பால்கனியில் சேரில் போட்டு நின்றுக்கிட்டு சேர் லைட்டாக ஆடி இருக்கும் போல இருக்கு. இந்த கரெக்டாக வந்து இந்த உதட்டு உள்ளுக்குள்ளே பல்லு பட்டு அது உதட்டுக்குள்ளே ரைட்டாக பிளட்டு வந்து 10 நிமிஷம் அழுதுருக்கு, தூங்கிடுச்சு. தூங்கி எந்திரிச்ச உடனே அது வந்து தண்ணி குடிக்குது, ஆனால் லைட்டாக அந்த புண்ணு இருக்குது. இப்போ இதுவே நாம் என்ன பண்ணியிருப்போம், ஐயோ ஆயிடுச்சே, அதுக்கு உண்டான அதை போட்டு இதை போட்டு இருக்கிறத பெருசாக்கிடும். ஏன்னா பயத்தாலேயே பாதி ஜாஸ்தி ஆகுது. பயம் இல்லைன்னா எவ்வளோ பெரிய தீவிரமான ஒரு விஷயமா இருந்தாலும் குறையுது. பயத்தால் அழிஞ்சவன் செத்தவன் ஜாஸ்தி, தைரியத்தால் வாழ்ந்தவன் ஜாஸ்தி. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ எந்த விஷயத்துக்கும் மனசு பக்குவப்படணும். பக்குவப்பட்ட மனசுல தான் அவர் விதை போடுறாரு. பக்குவம் இல்லாத மனசு என்னதான் நீங்கள் வந்து காலையில் 4 மணிக்கு எழுந்திருச்சு இருகரம் கூப்பி தலைக்கு மேலே வச்சு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினாலும் அது கொடுக்கக்கூடிய அந்த பூஜை முறைகள் 10% மட்டும்தான் அது எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா இதுவும் நம்ம அன்பே சாயில சச்சரிதம்ல சாயப்பா சொன்னது தான், இதுவும் அவர் சொன்னது தான். என்ன சொன்னார்? வெளிப்புறமாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் 10% பலன் அளிக்கலாம். எத்தனை? 10% பலன் அளிக்கலாம். அப்போ உள்ளுக்குள்ள செய்ய வேண்டிய விஷயங்கள் 90% பலன் அளிக்குது.
அப்போது எவ்வளவுக்கு எவ்வளவு தான் வெளிப்புறமாக செய்யக்கூடிய பூஜைகள் பலன் அளிக்கலை அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான்றதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஏன் வெளிப்புறமாக செய்யக்கூடிய பூஜைகள் எளிமையாக இருக்குதுன்னா, அதுக்கு எந்த மனசில் இருந்தும் எந்த ஒரு செயலும் செய்யப்படுவது இல்லை. அது வந்து வெளியில் 4 பேரை வச்சு நம்ம பண்ணுறோம். ஒரு கோயிலுக்கு போகிறோம், தேங்காய் வாங்குகிறோம், பூ வாங்குகிறோம். நீங்கள் தேங்காவை உருவாக்கலை, பூவை உருவாக்கலை. அப்படியே பூவை உருவாக்குனாலும் நீங்கள் மாலையாக கட்டலை, கற்பூரத்தை நீங்கள் உருவாக்கலை, ஊதுபத்தியை நீங்கள் உருவாக்கலை, சாம்பிராணியை நீங்கள் உருவாக்கலை. யாரோ ஒருத்தவங்க உழைச்சி அதை வந்து வியாபாரத்துக்கு வந்து நீங்கள் நிற்குது. அப்போது நீங்கள் எதையுமே உருவாக்கலை, அதனால 10%. ஏன்னா நீங்கள் ஒரு 10 குடும்பத்தை வாழ வைக்கிறீங்க. யார் யாரை வாழ வைக்கிறீங்க? பூ வந்து கொடுக்குறவங்கள வாழ வைக்கிறீங்க, ஊதுபத்தி தயாரிக்கிறவங்கள வாழ வைக்கிறீங்க, கற்பூரத்தை தயாரிக்கிறவங்கள வாழ வைக்கிறீங்க. ஒரு பூஜைக்கு ஏற்ற அத்தனை பொருளையும் தயாரிக்கிறவர்களை நீங்கள் வாழ வைக்கிறீங்க. ஏன்னா காசை கொடுத்து தான் நீங்கள் வாங்குறீங்க. அந்தனுடைய பலனாக கூட அந்த 10% இல்லை 20% இருக்கலாம். ஆனால் மனசில் என்ன உருவாக்கியிருக்கும் அதுதான் இங்கே இம்பார்ட்டன்ட். உன் மனசை நீ எந்த வழியில் உருவாக்குன, உருவாக்குனதை எப்படி பயன்படுத்தின, பயன்படுத்தி அதில் நீ என்ன தீர்வு கண்ட, இவ்வளோதான். அப்போ எங்க பவர்ஸ் அதிகம், மனசுல எதை உருவாக்கப்பட்டதோ அதை நீ செயல்படுத்தும் போது அதில் வரக்கூடியது தான் இங்கே. அப்போ மனசுல துன்பத்தை எப்படி உருவாக்கணும்? ஒரு உரமாக உருவாக்கணும். அவமானத்தை எப்படி உருவாக்கணும்? ஒரு உரமாக உருவாக்கணும். அப்போ உங்களுக்கு துன்பத்தாலேயோ அவமானத்தாலேயோ பிரச்சனை இல்லை. ஏன்னா எது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்ததோ அது நண்பனாயிடுச்சு. கஷ்டத்தை கொடுத்தது நண்பனாயிடுச்சு. அப்ப நண்பன் எந்த காரணத்தை கொண்டும், அதாவது கண்டிஷன் அப்ளை, உண்மையான நண்பன். இந்த காலத்தில் உண்மையான நண்பனை பார்க்க முடியாது. அப்போ வந்து உண்மையான நண்பன் என்ன ஆனாலும் சரி நம்மளை விட்டு கொடுக்க மாட்டான். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளை பாதுகாப்பான். நமக்கு தேவையானதை முகம் சுளிக்காம செய்து கொடுப்பான். அப்போ இந்த துன்பம் நண்பனாக மாறி உங்களை பாதுகாப்புக்கு மட்டும் இல்லை, அடுத்த வாழ்க்கைக்கு கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. இந்த ஒரு விஷயம் கடவுள்கிட்ட நேரடியாக, அதான் சொல்லுவாங்க, அழுகிறவர்கள் பாக்கியவான்கள், கண்ணீர் விடுகிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த துன்பம் எப்படி நண்பனாகுதுன்னு பாருங்க. யாரோ சொல்ல முடியுமா அழுகிறவர்கள் பாக்கியவான்கள்? பைபிளில் இருக்கக்கூடிய வார்த்தை, அந்த வார்த்தை எப்பெல்லாம் நான் அழுதேனோ அப்பெல்லாம் எனக்கு அந்த வார்த்தை தான் எனக்கு நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஆனால் அழுகிறவர்கள் பாக்கியவான்கள் சொல்றதுக்காக நாம் தினமும் பாவம் செஞ்சு அந்த துன்பத்தை அழுகிறதால பாக்கியவான் ஆயிட முடியாது. நம்ம நல்ல வழியில போகும்போது நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை, சில பிரச்சனைகளை நம்ம சமாளிக்க முடியாமல் அழுகிறோமே, அவர்கள் பாக்கியவான்கள். அதாவது நல்ல வழியில போய் அழுகிறவர்கள் பாக்கியவான்கள், தீய வழிகளை போயிட்டு அழுகிறவர்கள் பாக்கியவான்கள் கிடையாது. தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோம், அப்போ அழுதா நம்ம பாக்கியமா? அது கிடையாது. அப்போ இந்த தப்பு செஞ்சோம், மாட்டிக்கிட்டோம், இனி தப்பு செய்யாமல் இருப்போம்னு நம்ம நேர் வழியில் போகிற பாருங்க. அப்போ கூட நம்மளை வந்து மாய வலை போட்டு வாட்டும், நம்மளை வந்து ஏதாவது ஒன்று செய்ய சொல்லும். ஆனால் அதையும் தாண்டி நேர்மையான வழியில் போகும்போது எவனோ ஒருத்தன் சொல்லுவான், நீ அந்த ஆளு தானே, இந்த ஆளு தானேன்னு. அந்த இடத்துல நான் அந்த தப்பை செய்யலைன்னு நம்ம சொல்லியும் அவன் நம்மளை சித்திரவதை பண்ணுறான் அப்படின்னா, அப்போ நம்ம கண்களில் இருந்து வரக்கூடிய கண்ணீர் இருக்கே, அது பாக்கியவான்களுக்கு மட்டும்தான் வருமா? அப்போ இது எல்லாமே கஷ்டம் அப்படின்றது ஒரு மனசுக்கு போடக்கூடிய உரம், துன்பம்ன்றது ஒரு மனசுக்கு போடக்கூடிய உரம். இது வந்து சும்மா சாதாரண ஒரு நம்பிக்கை இல்லை, மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையால் உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துது. சாதாரணமாக என் கூட ட்ராவல் பண்ணவங்கெல்லாம் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதால் அவங்க கஷ்டப்படலை. அவங்க என்றைக்குமே ஒரு லைஃப்பை வாழ்ந்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் அதே சேஃப் ஜோனில் இருக்காங்க. ஆனால் நாம் அவங்கள விட ஒரு படி ஜாஸ்தி வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய அனுபவம், நம்ம பட்ட கஷ்டம், பட்ட அவமானம், அதன் மூலமாக பெற்ற மிகப்பெரிய துன்பம், இது எல்லாமே எனக்கு உரமாக போச்சு. ஆனால் அவங்க அந்த லெவலுக்கு போகலை. அந்த லெவலுக்கு போகலையே தவிர மற்றபடி என்னைக்கு எந்த மாதிரியான வாழ்க்கையை எப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்தாங்களோ அதே சூழ்நிலையில் அதே மாதிரி பேச்சுக்கள் தான் இப்போ இருக்குது. நாம் நினச்சோம் நல்லா மாறி இருப்போம், நம்ம மாறினதை வச்சு நம்ம நினைப்போம் மாறி இருப்போம், பேச்சுக்கள் கூட கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும், போல்டாக இருக்கும். இல்லை, அப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்கிட்ட எப்படி பேசினாங்களோ அதே புலம்பல், அதே கேலி, அதே கிண்டல். ஸோ உருப்படியான வார்த்தைகள் வரல. ஏன்னா நான் பட்ட கஷ்டம் அவங்க படலை. அப்போ அவங்களுக்கு அந்த உரம் கிடைக்கல. உரம் நல்லா போட்டால் செடி நல்லா வளரும். ஒரு செடி பூ வரலை, இல்லை காய் வரலை அப்படின்னா உரம் பத்தலைன்னு அர்த்தம். நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க, உரம் போடுறீங்க, ஆனால் அந்த உரம் அதுக்கு செட் ஆகலைன்னு அர்த்தம். அப்போ கரெக்டான உரம் போடும்போது அந்த செடியில் பூத்து குலுங்குது. சின்ன செடி தான், ஆனால் பூத்து குலுங்குது.
அப்போ துன்பன்றது உரமாக மாறுது. அப்போ மனசு பக்குவப்படுது. பக்குவப்பட்ட மனசில் விதை போடுறாரு. விதை போடுறதால அறுவடை நிறைய நடக்குது. ஸோ அந்த அறுவடையை தான் நீங்கள் எல்லாரும் அனுபவிக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம அன்பே சாயில தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ அத்தனை பேரும் கேட்கக்கூடியவர்கள் செயல்பட்டாங்கன்னா அவங்க ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ முடியுன்றது என்னால் உறுதிப்படுத்த முடியும். இதை நீங்கள் உடனுக்கு உடனே செய்ய ஆரம்பிச்சிருங்க. துன்பத்தை பார்த்து பயப்படக்கூடாது. துன்பம் எனக்கு கிடைச்ச ஒரு உரம். கடவுள் என்னை காப்பாற்றுவதற்காக, கடவுள் என் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுத்து என்னோட மனசுல பக்குவப்படுத்தி என்ன பாதுகாப்பை தாண்டி ஒரு உயர்ந்த வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு போகிறது அவருடைய விருப்பம். அதனால் நான் கஷ்டப்பட்டாலும் அதை தாங்கிப்பேன். ரெண்டாவது, கஷ்டம் வந்துடுச்சேன்னு நினச்சி நான் பயப்படவோ இல்லை கவலைப்படவோ மாட்டேன். எல்லாமே நல்லதுக்கு தான் என்னோட சாயப்பா எனக்கு செஞ்சு தராரு. இந்த மாதிரியான நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை நீங்கள் பேசுங்க. பேச பேச உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அது எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு பெரிய இரும்பு திரை போட்டு பூட்டி வச்சுருக்கோம். இரும்பு திரைக்கு அந்த பக்கம் நிறைய நல்ல விஷயங்கள், இரும்பு திரைக்கு இந்த பக்கம் நீங்கள் இருக்கீங்க. இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா ஒரு மோசமான இருள் சூழ்ந்த இடத்துல இருக்கீங்க. இப்போ கதவை திறந்தாதான் உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கும். அப்போ அந்த கதவை திறக்கணும்னா நீங்கள் நம்பிக்கையோட முன்னேறணும். நீங்கள் முன்னேற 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 என்னைக்காவது ஒரு நாள் அந்த கதவு உங்கள் மூலமாக திறக்கப்படும். ஏன்னா கடவுள் எதை செஞ்சாலும் உங்கள் மூலமாக தான் செய்வாருன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ உங்கள் மூலமாக திறக்கப்படும் கதவுகளுக்கு மிகப்பெரிய அளவில் வெளிச்சம் வந்து சேரும். இந்த உலகத்துக்கே தெரிகிற அளவில் நீங்கள் வாழ்வீங்க. இது நிச்சயமான உண்மைன்னு சொல்லி இந்த 48 நாள் இன்றைக்கி முதல் நாள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ பயணங்கள் நல்லபடியாக சிறப்பாக போகட்டும். அதே போல் மௌன விரதம் இந்த 48 நாட்களிலும் மௌன விரதம் எப்படி தெரியுமா இருக்கணும்? வாரத்தில் ஒரு ஒரு நாள் இருக்கணும். இப்போ நீங்கள் வியாழக்கிழமை இன்றைக்கி இது எத்தனை பேர் இருந்தீங்கன்னு தெரியல. ஒவ்வொரு வாரமும் ஈக்குவலாக ஃபாலோ பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமைனா நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு மௌன விரதம், மறுபடியும் அடுத்த வாரம் வெள்ளி, அடுத்த வாரம் வெள்ளி. ஸோ இந்த 48 நாட்கள் வரக்கூடிய நாட்கள் வரைக்கும் வாரம் ஒரு முறை மௌன விரதம் இருக்கணும். மௌன விரதம் இருக்கும்போது அதிகமான சாப்பாடு சாப்பிடக்கூடாது. மோஸ்ட்லி லிக்விட் பேஸில் எடுத்துக்கோங்க. ஏன்னா உடலையும் மனசையும் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இங்கே.
ராகி கஞ்சி இது மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை கஞ்சி போட்டு நல்லா சாப்பிடுங்க. உப்பு கொஞ்சம் குறைங்க. இதையெல்லாம் செய்யுங்க. இது மாதிரி ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க போகிறோம். ஸோ எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தியானம் முக்கியம், பிராணாயாமம் முக்கியம். ஸோ நம்ம வெளியில் போக முடியலன்னா வீட்டுக்குள்ளே நடங்க. 30 நிமிஷம் நடங்க, பொறுமையாக நடங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. பொறுமையாக நடங்க. கை காலில் கொஞ்சம் ஆட்டுங்க, கொஞ்சம் கையை மேலே கீழே இப்படிலாம் கொஞ்சம் ஆட்டுங்க. ஸ்கூல் படிக்கும்போது நம்ம வந்து சொல்லுவாங்க இல்லையா, up down up down side அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி 10 10 நிமிஷம் போதும். சின்ன சின்ன விஷயத்தை நம்ம செயல்படுத்துவோம், அதில் இருக்கக்கூடிய நம்பிக்கை நம்மளை பலப்படுத்தும். ஸோ இன்னைக்கு 48 நாட்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் வாரம் ஒரு முறை. நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் நம்ம என்னென்ன சொல்கிறோமோ அது தெளிவாக சொல்லுங்கள். நான் வந்து கமெண்டில் பின் பண்ணுறேன். வாரம் ஒரு முறை மௌன விரதம் இருக்கணும். மௌன விரதம் இருக்கிற அன்னைக்கு லிக்விடான ஃபுட்டை எடுத்துக்கணும், இல்லைன்னா லேசான ஃபுட் எடுத்துக்கணும். இட்லி இது மாதிரி, தோசை கூட ஆயில் வந்து கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை ஹெல்த்து சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஓரளவுக்கு இதை வந்து ஃபாலோ பண்ணால் போதும், ரொம்ப ஸ்ட்ரிக்டெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டாம். ஸோ உடம்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ 3 வேளை சாப்பிட்றத இன்னும் 2 வேளை சேர்த்து கூட சாப்பிடுங்க, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ எல்லாமே நம்ம சரி பண்ணுறோம். ஏன்னா மே 7ஆம் தேதி அன்னைக்கு நாம் வாழ்க்கை மாறுதுன்றதை சாய்ப்பா சொல்லியிருக்காரு. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இங்கே தயார் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.